கும்பராசி துன்பம், துயரம், துரோகம், தோல்வி, அவமானம் இவற்றையெல்லாம் சந்திக்காத மனிதன் வாழ்க்கையில் முழுமை அடைவதில்லை. அனுபவமும் அனுகூலமும் உங்களை அவ்வப்போது எடுத்து சொல்லக்கூடிய நேரம். கும்பராசி நேயர்களுக்கு இந்த குருப்பெயர்ச்சி மட்டுமல்ல, ராகு கேது பயிற்சியும் கஷ்டம்தான், சனி பயிற்சி உங்க ராசிநாதனா இருக்கக்கூடியவனும் கஷ்டம்தான். இதுவரை கடந்த காலங்கள் சொல்லனா துயரங்கள், பட்ட காலே படும் கெட்ட குடியே கெடும். யாருக்கு? கும்பராசி. பட்ட காலே கெடும், கெட்ட குடியே கெடும். அவ்வளவு சிக்கல், அவ்வளவு கஷ்டம், அவ்வளவு துன்பம். விரய சனி, விரய சனீஸ்வரரும் ஜென்ம சனீஸ்வரரும் தற்போது கட்டுக்குள் உங்களை வைத்திருக்கிறார். விரய சனீஸ்வரரும் ஜென்ம சனியும் உங்களை கட்டுக்குள் வைத்திருக்கின்றார். தயவு செய்து உங்களுடைய ஜனன ஜாதகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அதை ஆய்வு செய்து இருப்பது மிக கவனமாக இருப்பது நல்லது. தங்களது ராசிக்கு இதுவரை குரு மூணாம் இடத்தில் இருந்து, ஏன்னா மேசத்துல இருந்தார்ல, அப்போ மூணாம் இடத்தில் இருந்து இப்பொழுது முயற்சி வெற்றி. அப்பா கொஞ்சம் பரவாயில்லைங்க. ஏழரை நடக்குதோ இல்லை விரைய நடக்குதோ ஜென்மச்சனியோ என்ன பயப்பட வேண்டியதில்லை. முயற்சி வெற்றி ஸ்தானம் பவனி வருகிறார். தற்போது தங்கள் ராசிக்கு கண்டிப்பாக நாலாவது இடத்துக்கு போகின்றார். சுகஸ்தானம், மதிப்பு, மரியாதை, வண்டி, வாகனம், தாயார் போன்ற பாவகத்தன்மையில் இருந்து நாலாயிரத்திலிருந்து சனீஸ்வருடைய தாக்கத்தையும் வீரியத்தையும் தங்களது திசாபுத்திக்கு ஏற்ப நடத்தி கொடுத்து அதனுடைய தாக்கத்தை குறைத்து கொள்வார். ஏன்னா நாலுங்கிறது சுகம், நாலுங்கிறது அன்பு, நாலுங்கிறது மதிப்பு, நாலுங்கிறது மரியாதை, நாலுங்கிறது வணக்கம், வாழ்த்துக்கள், கற்பு, படிப்பு. இதற்கு ஏற்பது உங்களுக்கு வந்து சேர்ந்திருக்கிறார் என்றால் வயசை பாருங்க, சனீஸ்வரர் வயசை பாருங்க, உங்களுடைய ஏழரையா வயசை பாருங்க. 12 வயசு ஹாஸ்டல்ல சேர்த்து விடுங்க. 23 வயசு பொம்பளை பிள்ளையா கல்யாணத்தை பண்ணி கொடுங்க. 32 வயசுக்கு மேலேயா ரெண்டாவது சுற்று. வயது ரொம்ப முக்கியம். ஒரு தசாபத்தி ஒருடைய ஜனன ஜாதகத்துல வயது முக்கியம். வயதை கனெக்ட் பண்ணிட்டு ரொம்ப எச்சரிக்கையாக தசாபத்தியை கவனித்துக் கொள்ளுங்கள். அப்ப வீரியத்தையும் தங்களது தசாபத்திக்கு ஏற்ப நடத்துகிறார். வரும் முழுதும் தங்களுடைய ராசிநாதன் ஆட்சி பெற்று வக்கரம் பெற்று தங்களை கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு விட்டு இருக்கின்றார்.
நிச்சயமா பெருமிச்சு தான். ஏன்னா உங்க ராசிக்கு 4ல போயிருக்காரு. அப்போ உங்க ராசிக்கு 4ல போகும்போது பெருமிச்சு, ராகு கேது சனி செவ்வாய் சேர்க்கை கொஞ்சம் கடுமையாக இருக்கும். அப்போ ரொம்ப கவனமாக இருக்கணும். சனி சுக்கிரன் சூரியன் சுக்கிரன் கவனம் மிக அதிகம். இந்த சூரியனும் சுக்கிரனும் எங்கே சேர்ந்தாலும் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். விஷ சந்துக்கள், சிறைச்சாலை, அடமான தொழில், காடு மலை மூலமாக வரும் பொருட்கள், கம்ப்யூட்டர், கண்ணாடி, விவசாயம், கும்பாபிஷேகம், விளையாட்டுத்துறை, விளையாட்டு மேம்பாடு போன்றவைகளும் மேற்கு திசை வியாபாரத்திற்கு மேலும் மெருகூட்டும். போதுமா? கும்பராசி நேயர்களுக்கு மேற்கு திசை, மகர ராசிக்கு தெற்கு திசை, கும்பராசிக்கு மேற்கு திசை வியாபாரத்திற்கு மெருகூட்டும். இந்த நேரம் மிக கவனமாக இருப்பது நல்லது. புதிய தொழில், புதிய வியாபாரம், எந்த விதமான வியாபாரமோ தொழிலோ ஏன் வீடோ கன்ஸ்ட்ரக்ஷனோ தயவு செய்து ஆரம்பிக்காதீங்க. தயவு செய்து ஆரம்பிக்க வேண்டாம். கொஞ்சம் பொறுமையா இருங்க. உங்களுக்கு தசாபத்திக்கு உங்களுக்கு ஒரு காலம் வருது. அடுத்து உங்களுக்கு குரு 9ஆம் பாக்கியாதிபதியை பார்க்க போறாரு. 15/5/2025 குரு பயிற்சியில உங்களுக்கு பார்க்க போறாருல்ல. அப்ப கண்டிப்பா கொஞ்சம் பொறுத்துருங்க. இவ்வளவு நாளா பொறுத்திருந்த, இவ்வளவு நாளா மகரம் பொறுத்திருந்ததில்ல, அதே மாதிரி நீங்களும் பொறுத்திருங்க. அப்படி பொறுத்திருந்தால் நிச்சயமாக உங்கள் ராசிக்கு நல்ல பலனை கொடுக்கும். அப்ப தங்கள் ராசிக்கு 2க்கும் 11க்கும் பார்த்தீங்களா, உங்களுடைய ராசிக்கு குரு யாரு? 2க்கும் 11க்கும் தன லாபத்தை கொடுக்கக்கூடியவர். கும்பராசிக்கு கும்ப லக்கணத்துக்கு தன லாபத்தை கொடுக்கக்கூடியவர். அப்ப எப்படிப்பட்டவர்? மிக அற்புதமான கிரகம், நட்பு கிரகம், சமக்கிரகம். 8ஆம் இடத்தை 5ஆம் பார்வை, 10ஆம் இடத்தை 7ஆம் பார்வை, 12ஆம் இடத்தை 9ஆம் பார்வை. எவ்வளவு சிறப்பு பார்த்தீங்களா? 8ஆம் இடத்தை 5ஆம் பார்வை. உங்க ராசிக்கு, உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடம், அப்ப 5ஆம் பார்வை. அப்ப கன்னியில 8ஆம் இடம் ரொம்ப கவனமா இருக்கணும். தம்பி பகல்ல போ, இரவுல போகாதுன்னு சொல்றாங்களா, அதுதான் 8ஆம் இடம். குரு பார்ப்பாரு. குரு யாருன்னு வேணும்னு சொல்லல, குரு பார்க்காம இருக்க மாட்டேன். இருந்தாலும் 8ஆம் இடத்தை 5ஆம் பார்வை பார்க்கும் பொழுது குழந்தைகளை கவனமாக பார்த்து கொள்ளணும். ஆயில், ஆரோக்கியம், மருத்துவம், பரிசோதனைகள் எத்தனையும் பார்த்து கொள்ளுங்க. அடுத்து 10ஆம் இடத்தை 7ஆம் பார்வை. 10ஆம் இடம் தொழில், மிக உச்சிதமான நேரம். தொழில், வெளிநாட்டு வாழ்க்கை, வெளிநாடு, அப்ராடு கண்ட்ரி, ஜலம், மீன் சம்பந்தப்பட்டது, ஃபிஷ் சம்பந்தப்பட்டது, நீர் சம்பந்தப்பட்டது, வெள்ளை சம்பந்தப்பட்டது, தானியங்கள் சம்பந்தப்பட்டது, கப்பல் போக்குவரத்து, சப்மரீசன், எவ்வளவு இருக்கு பாருங்க.
எவ்வளவு இருக்குது பாருங்க. அப்ப 10ஆம் பார்வை 10ஆம் இடத்தை 7ஆம் பார்வை, அடுத்த 12ஆம் இடத்தை 9ஆம் பார்வை. 12ஆம் இடம், 12ஆம் இடம் எப்படி இருக்குன்னு பாருங்க. உங்க ராசிக்கு 12ஆம் இடத்தை 9ஆம் பார்வை. அப்ப 12ஆம் இடம், அப்ப மகரம் உங்க பக்கத்துல இருக்காரு, கஷ்டமே இல்லையே. நல்ல விவசாயத்தை பண்ணுங்க, 4 நண்பர்களை சேருங்க. எனக்கு ஏழரை சனி, அவருடைய ராசிக்கு நல்லதை பாருங்க, அவருடைய ராசி கன்னி ராசிக்காரர்னு பாருங்க, அவருடைய ராசி விருச்சக ராசியை விருச்சக ராசி சேர்க்க வேண்டாம், கன்னி ராசியை பாருங்க, கன்னி ராசியை பாருங்க, மிதுன ராசியை பாருங்க, ரிஷப ராசியை பாருங்க, துலாம் ராசியை பாருங்க. அப்படி சேர்த்து கொண்டால் கண்டிப்பாக கும்பராசி நேயர்களுக்கு மிக அற்புதமான நேரம் ஆகும். தலை கண்டிப்பாக தலைமை தாங்கி நடத்துவது, பொருளாதார மேம்பாடு. அடுத்து வக்ரம். உங்களுக்கு மேக்சிமம் வக்ரத்தினால குரு வக்ரம் 15/10 குரு வக்ரம் அடைகிறது நிச்சயமாக ஒரு நல்ல படிப்பினை கொடுக்கும். நீங்க ஹெச்ஓடி ஆவதும் மிகப்பெரிய, இப்பவே போய் நான் அதை செய்யணும் இதை செய்யணும் சொல்லி ஓவர் கான்ஃபிடன்ஸ் லீட்ஸ் ஆக்ஷன், அதெல்லாம் வேண்டாம். கொஞ்சம் பொறுமையா இருங்க, கொஞ்சம் பரிசீலனை செய்துக்கங்க, உங்களுடைய ஜாதகத்தை பரிசீலனை செய்துக்கங்க. அப்படி பரிசீலனை செய்துக்கிட்டு வந்தால் நிச்சயமாக இந்த குரு பயிற்சி உங்களுக்கு ஒரு நல்ல படிப்பினை கொடுக்கும். இந்த குரு பயிற்சி ஒரு நல்ல படிப்பினை கொடுக்கும், அதில் மாற்று கருத்து அல்ல. குரு பயிற்சி மே மாசத்திலிருந்து உங்களுக்கு ஒரு நல்ல படிப்பினையை கொடுக்கும், நல்ல அமைதியை கொடுக்கும். கண்டிப்பாக ஏழுங்கிறத நீங்கள் நினைச்சு பார்க்க வேண்டாம். கண்டிப்பாக ஒரு நல்ல 1-6லேருந்து சிக்கனத்தை கடைப்பிடிங்கள். போதுமா? சிக்கனத்தை கடைப்புங்கள். பாதிப்புங்கள், பாதிப்புலேருந்து மீட்டெடுத்து பாதிப்புலேயே இருக்கிறோம். 37 மாப்பிள்ளை வந்திருக்காரு கும்பராசி, கல்யாணம் ஆகாதவங்க 37 மாப்பிள்ளை. 37 மாப்பிள்ளை இல்லை, 38 வயசு 40 வயசுக்கு கல்யாணம் ஆகலை அண்ணனுக்கு, தம்பிக்கு 38 வயசு கல்யாணம் ஆகலை, தங்கச்சிக்கு 35 வயசுக்கு ஆகலை. ஒரே வீட்டுக்குள்ள இப்போத்தான் பொம்பளை பிள்ளைக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்குறோம். கும்பராசி நேயர்கள் எந்த காலத்திலும் சரி, எக்காலத்திலும் சரி, எந்த நேரத்திலும் சரி, திருமணம்னு வந்தால் தடையை தாமதிக்காதீர்கள். அது வேலையோ வேலையின்மையோ பதவியோ பட்டமோ அதெல்லாம் பார்க்காதீங்க. திருமணம்னு வந்தால் தயவு செய்து பணிவோடு வேண்டிக்கிறேன், பெற்றோர்கள் பெரியவங்க கண்டிப்பாக திருமணத்தை நடத்தி வைப்பதற்கு ஆயத்தமாயிருங்கள். கும்பராசி நேயர்களுக்கு விருச்சகத்துக்கு முக்கியமாகும். மீண்டும் மீண்டும் உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். ஏன்னா ரொம்ப தாமதமாகக்கூடிய ராசியில முதல் ராசி சதயம், ரெண்டாவது ராசி விருச்சகம், அப்புறம்தான் துலாம். தயவு செய்து தாமதப்படுத்தார்கள். தசாபத்திக்கு ஏற்ப திருமணத்தை கால் கட்டு போடும், அடங்கிடும். ஒரு வேலை எங்கேயாவது வந்துடும்.
சில பேர் நேயர்கள் வந்து தங்கச்சிக்கு கல்யாணம் ஆகலை, அண்ணனால அதனால அண்ணனுக்கு ஆகலை, தங்கைக்கு கல்யாணம் ஆகலை, அதனால அண்ணனுக்கு ஆகலைன்னு சொல்லி அண்ணனுக்கு 40 வயசு, தங்கச்சிக்கு 39 வயசு. என்னங்க அர்த்தம்? என்ன அர்த்தம்? யாருக்கு மாலை பொருத்தம் வருதோ அதை முடிச்சு கொடுத்துருங்க. தயவு செய்து வேண்டிக்கிறேன், உங்க பாதம் பணிஞ்சு வேண்டிக்கிறேன். ஒருத்தர் வாழ்க்கையில் நம்ம கெடுக்கக்கூடாது. என் அண்ணனுக்கு வந்து அண்ணனுக்கு மாலை பொருத்தம் வந்துருச்சு, முடிங்க. அப்புறம் தங்கச்சிக்கு முடி, தப்பே இல்லை. அது மூலம் தங்கச்சிக்கு வரும், தங்கச்சி மூலம் அண்ணனுக்கு வரும், அண்ணன் மூலம் தம்பிக்கு வரும். அதை மறந்துடாதீங்க, தயவு செய்து மறந்துடாதீங்க. அப்போ 1-6 சிக்கனத்தை கடைப்பிடிங்கள், சேமிப்பை பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். ஜூலை போக்குவரத்தில் கவனம், ஏன்னா வக்கரம் வரப்போகுது. அதிகமாக இருப்பதும் தேவையில்லாத பயணங்களை தவிர்ப்பது மிக நல்லது. அடுத்து ராசிநாதன் வக்கரம் அடைவதால் எல்லையில்லாத வகையிலும் எல்லா வகையிலும் கவனமாக இருப்பது நல்லது. செப்டம்பர் விநாயகர் வழிபாடு ஏழரை சனி தாக்கத்தை குறைத்து நன்மையை செய்வார். குரு வக்கரம் ஆரம்பம் 15/10 ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, குழந்தைகள் படிப்பு தடைகள், பணியில் தடைகள் நீக்கப்பட்டு கொஞ்சம் சுபிட்சத்தை கொடுக்கும். தங்கள் ராசிக்கு சூரியன், கேது, புதன், கணவன் மனைவி உறவு, நண்பர்களுடைய பிரிவு, நண்பர்களுடைய தாக்கம், அவர்களுடைய முயற்சி எல்லாம் மிக கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். 12 டிசம்பர் ராசிக்கு 4க்கு 9க்கு உரிய யோகாதிபதி 10இல் இருப்பது தொழில் சிறப்பு. நிச்சயமாக உங்களை பொறுத்தவரையில டிசம்பர் மாதம் என்ன இயற்கை சீற்றங்கள் இருந்தாலும் உங்களுக்கு ஒரு நன்மையே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு உங்களுக்கு சதயத்துக்கு. அடுத்த புத்தாண்டு ஜனவரி 25 எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டும் இல்லாது மிக வேற ஒன்றுமில்லை, பிரார்த்தனை செய்யுங்கள். மாசி மகா சிவராத்திரி குருவும் சனீஸ்வரும் சுபிட்சத்தை கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பார். மார்ச் சுக்கிரன் சனி சேர்க்கை இம்மாதம் சுப பலன் உண்டு. மேக்சிமம் உங்களுக்கு குரு வக்கரம் முடிஞ்சதுலேருந்தே நல்ல காலம் இருக்குது. ஏற்கனவே உங்கள் வயசை பார்த்துக்கோங்க. வயசை பார்த்துட்டு அதுக்கு தான் கண்டிப்பாக வயதை பார்த்து கொள்ளுங்கள். ஏப்ரல் சுக்கிரன் உச்சம், ராசிக்கு 2இல் சுக்கிரன். உங்கள் ராசிக்கு 2ல் உச்சம்னா அப்போ அனைத்து செல்வமும் உங்களுக்கு கொடுத்து ஆகணும். உங்கள் வயசை பார்த்துக்கோங்க, தசாபத்தியை பார்த்துக்கோங்க. ஒரு முறை திருக்கொல்லிக்காடு போயிட்டு வாங்க. 32 வயசுக்கு மேல இருக்கிற ஆண்களும் பெண்களும் அடியார்களும் திருக்கொல்லிக்காடு கண்டிப்பாக போயிட்டு வாங்க. திருக்கொல்லிக்காடு போயிட்டு வாங்க. நிச்சயமாக ஒரு நல்ல சுப பலனை நற்பலனை கொடுக்கும். அதுல மாற்று கருத்து அல்ல. அடுத்தது மகா கணதிபதி முனீஸ்வரர் வழிபாடு, அகோரமூர்த்தி. அகோரமூர்த்தி ஒவ்வொரு அமாவாசையும் பன்னீர், பால், பன்னீர், இளநீர், சந்தனம் வேற ஒன்றும் வேண்டாங்க. பால், பன்னீர், சந்தனம் இளநீர் இந்த அபிஷேகத்தை பண்ணுங்க. அகர பல வண்ணம் கலந்த வஸ்திரங்களை சூட்டுங்க. தூப தீப நைவேத்தியம் ஏற்றுங்கள். கண்டிப்பாக கும்பராசி நேயர்களுக்கு ஒவ்வொரு திருச்சி திருவானைக்கால் இருக்கிற சனீஸ்வரர், தேனி குச்சனூர் சனீஸ்வரர், சோழவந்தான் படித்துறை சனீஸ்வரர், திருநள்ளார் சனீஸ்வரர், இப்படிப்பட்ட எல்லா சனீஸ்வரனும் மானசீகமாக நினைச்சுக்கோங்க. எல்லாத்துக்கும் போக முடியாது சாமி, வேலை பார்த்துருக்கிற சாமி, மானசீகம் அவளுடைய மந்திரங்களை படிங்க. ஆஞ்சநேயர் வழிபாடை பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற விநாயகர்களுக்கு போய் 2 5 ரூபாய்க்கு வெல்லம் வாங்கி போடுங்க. 7 மாலை 7 வாழைப்பழத்தை கழுத்தில் காட்டி சூட்டுங்க. சங்கடகர சதுர்த்தியை கும்பிடுங்க. சனீஸ்வருடைய தாக்கத்தை எடுப்பது ஆஞ்சநேயரும் விநாயகர் பெருமானும் ஆஞ்சநேயரும் தான், ஆதியந்த பிரபு தான். இதெல்லாம் பண்ணி வந்தால் நிச்சயமாக கும்பராசி நேயர்களுக்கு வயதை பொறுத்து இந்த சனி பயிற்சி நிச்சயமாக ஒரு, அதாவது இல்லாத ஆலைக்கு இழுப்பப்பூ சர்க்கரைங்கிற மாதிரி ஒரு இழுப்பப்பூ சர்க்கரையாவது உண்டு என்று கூறி உங்களுக்கு இந்த கும்பராசி நேயர்கள் மென்மேலும் தைரியமாகவும் திருமணத்தை தாமதப்படுத்தாமலும் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொண்டு உங்களுக்கு நான் 38% போட்டிருக்கேன். 38%.